இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்துல வந்து நின்னாலே நூற்றி எழுபத்தி அஞ்சாவது நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து வருகை இருந்திருந்தார்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபிஃப்த் டே நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணோம் ஸோ அதுதான் நீங்கள் ஞாபகம் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதில் கணேஷ்கா யூ கம் டு ரைட் பிளேஸ் அண்ட் டெஃபினெட்லி உங்கள் ஆல் தி பெஸ்ட் இதில் நான் சொல்லணுன்னா அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பலை ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் ஆகிடுவேன் அதனால் தான் எனக்கு கூப்பிடாமல் இருக்கிறதே நல்லது பிகாஸ் ஐ காட் மை லவ் என் அஃபெக்ஷன் டு போத் விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் நின்ன வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பகுதியில் வந்து அவர் இயக்குறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன் ஷரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே விழுந்து ஹைதராபாட்டில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஹவர்ஸ் என் போயிட்டு கழுத்தை வெட்டி கழுத்து வெட்டினா கழுத்தை வெட்டியில் யாரும் சர்ஜரி வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராடை வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி அக்காலத்தில் நிற்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அதன் பிறகு ஆறு மாதம் வந்து இருந்த பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவுடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த கலைகளில் மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் ஆனால் வி ஹர்டு எக்ஸப்ட் த சேலஞ்சஸ் இன் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது அப்போது ஐ லாஸ்ட் மை வாய்ஸ் ஐ ரைட் ஓக்கல் காட் வாஸ் பேரலைஸ் ஆஃப்டர் த சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பணம் ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் பண்ணுவேன் ஈவினிங் போயிட்டு ஹைதராபாட்டில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு அட்வான்ஸ் முன்பணம் என்னென்னு இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் என்னை பார்க்க அப்போ வந்து பேச முடியாதனால் எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்து கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னார் நான் அப்போ வந்து வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்துமாறு அந்த படத்தை கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சாரே சொல்லியிருப்பார் ஏன் புது படம் எடுக்கிற ஒருத்தர் அவர் வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அதனால் என் நுர்ணாதர் தான் வரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் ஒரு நடிகனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்றும் சொல்கிறேன் இட்ஸ் வெரி நாஸ்டாக மோஷன் மீ நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னார் அது ஆறு மாதம் ஆகட்டும் ஆகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிவிட்டேன் நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தில் நடிக்கும்போது ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறு அந்த மாதிரி தகராலாம் கலை உலகம் பார்த்துருக்க முடியாது அதான் சண்டை போட்டவும் இருக்கும் வரும் வராதுன்றதுதான் நம்ம வந்து இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சதர் கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பிரச்சனை வராமல் இருக்க முடியாது நான் சில கடவுள் மணி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கோன்னு சொல்லுவாங்க அதில் யாரோ ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம் சண்டையே போட்டதில்லைன்னு சொல்லுவாங்க அது எப்படி சண்டை போட முடியும் இருக்க முடியும் சண்டை போட்டுட்டு தான் வர முடியும் நான் பதினொரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது அதுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும் ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க வரமாட்டீங்களா நீங்கள்னு கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்காட்டாமல் என்னுடைய ரவிக்குமார் தான் ஸோ எனக்கு வந்து இப்படி வந்து அந்த நான் புரியோதை வந்து வந்தேன் வந்து ஆறு மணி கால் ஷீட் போட்டிருந்தார் ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் காலை தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்தேன் அவர் போச்சோ இல்லையா அப்படின்ட்டு அது நான் அவரை போச்சோ இல்லையா அப்படின்னு நான் சொல்லிவிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போ தான் பார்த்தா கனல் கணல் நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க இறங்க வண்டியில் இறங்க பேசிட்டே போகலான்டர் தட் இஸ் ரவிக்குமார் மேன் கோல்டன் ஹார்ட் அப்படின்னு சொன்னால் இந்த கடைகளுக்கு நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னால் ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் சூரியவம்சர் கூட மிகப்பெரிய ஒரு அளவிற்கு என்ன உயர்த்தியவர் அவர் தான் அதுவும் விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்கள் இந்த படத்தை நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதையை பற்றி எனக்கு கவலையே கிடையாது ஸோ என்னை பற்றி நீங்கள் நடிக்கிறீங்க அண்ட் விஜய் கணேஷ்காஸ்டு இன்ட்ரடியூஸ் இந்த ஃபிலிம் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதில் எந்த ஒரு மாற்று கருத்து எனக்கு கிடையாது அந்த படம் நல்லா வரும்ன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்கள் எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களுடன் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அதனால் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனால் இங்கே ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரியகதிரா இருக்கணும் சரி அவர் கூட இருக்க கார்த்திகா இருக்கணும் சரி அவன் சாதாரண மனுஷன் கிட்ட ரெண்டு பேரும் டாஸ்க் மாஸ்டர் சொல்ல சொன்னார் ரவிக்குமார் சார் கரெக்டாக தான் சொன்னாங்க ஆனால் அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் திரும்பி அவர் என்ன நினைக்கிறார் அதான் எடுப்பார் அவர் அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்தது வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார் நான் அவர்கிட்ட பணம்லாம் கேட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் நிறையா கொடுத்து வச்சுப்பார் ரவிக்குமார் சரி சரி சௌஜி சார் இருந்திருந்தேன் அடுத்த படத்துக்கும் சேர்ந்து பணம் வாங்கிக்குவேன் நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்டு போதே அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வாங்கிறது அந்த மாதிரி என்னுடைய பழக்கம் அவரோட சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது கொலை சாரி சொல்லக்கூடாதுல கதையை ஆ சொல்லு சார் சார் சொல்லுங்க சார் அவர் இருபது கொலை இருபத்தோரு குலம் பண்ணுறாரு ஆக்சுவலாக நம்ம சொல்லியிருக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா தப்பாக நினச்சிக்கிறேங்க ஓகே அன்னைக்கு இன்னும் இங்கே தான் தெரிஞ்சது சூர்யாவோடைய நல்ல நண்பர் சூரிய கதிரினு ஆனால் ஜிம்ல ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனால் சைன் ஃபைனல் கார்டு இன்ஜினால் அப்படி இருக்காரு நீங்கள் சொன்னீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படி இருக்கார் இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு வந்துடுறேன் உங்களுக்கு ஆறு மாதத்தில் அதை சொல்லியிருக்கேன் சூர்யாக்கிட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட மூத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அதில் தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனத ஹெல்த்து நல்லா வச்சுக்கணும் அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் திடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து ஒழுங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மிஷ்கின் பேசும்போது ரொம்ப இருக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க இது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழானா இதுதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும் போது இங்கே தட்டு கைத்தட்டல் வருது இல்லையா அது இங்கே மட்டும் அந்த இருபது பேர் இந்த கை திரையரங்கு போங்க டேக் இயர் ஃப்ரெண்ட்ஸ் அலாங் வித் யூ மூவி ஷூ சீன் இந்த தியேட்டர் உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் தட் இஸ் மோரி அதான் சிவாசார் பேசாமல் அதான் சொல்கிறாங்க தியேட்டருக்கு போகணும் ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிக பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்களுக்கு வந்து சொன்ன படத்தை வாங்கி பணம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மேட் பை த ப்ரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்சோ யுவர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமாக இந்த அவருக்கு நிச்சயமாக இருக்கும் அண்ட் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன் அந்த ஜீவாக வந்துட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கலை உலகத்து மிகப்பெரிய பொக்கிஷம் அதனால் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நான் ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்ட் தேர்ட்டின் பர்சன்ட் ஆஃப் ஃபிலிம் எப்படான்னு ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் சரி ரெஜிஸ்டர் பண்ணிடுறது பெட்டர் அது சூரியவம்சம் டூ பண்ணலான்னு பேசிகிட்ருந்தோம் அதனால் அது இன்னும் அது சரியாக வந்து அமையலை அது சூரியவம்சம் டூவாக இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூற்றி ஐம்பது வயசு ஆனவரை கூட நடிப்பேன் ஏன்னா பத்திரிக்கையாளர் ரெடியாக ஆகிட்டான் சரத்குமார் மென்டல் ஆகிட்டேன் நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க நாளைக்கு அது சந்தோஷம் எனக்கு ஏன்னா அவர்த நூற்றி ஐம்பது வயசு வாழ்வேன்னு சொன்னால் சந்தோஷப்படத்தை விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறதான் அதிகமாக இருக்காங்க இப்போ ஸோ தட் பிகம்ஸ் நியூஸ் எது நியூஸை கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும் அவங்க சந்தோஷப்படும் நாளைக்கு நூற்றம்பது வயசு வாழ்வேன் எடுத்துட்டு சரத்குமார் சொன்னார் எப்படி முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க ரஜினி சார் வந்து பார்க்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாங்குறேன் ஸோ அதனால் உள்ளத்தால் என்று பார்த்தா இன்று புரட்சித்தலைவர் இல்லை மக்கள் துறை இல்லைன்னா கூட இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதுதான் வாழ்க்கை